இயேசு சொல்கிறார், இரண்டு வகை தெய்வங்கள் உண்டென்று. ஒன்று உலகப் பொருள், இன்னொன்று மெய்யான தேவன். மத்தேயு ஆறு இருபத்தி நான்கு. ஒருவனும் இரண்டு தெய்வத்திற்கும் ஊழியம் செய்யக்கூடாது. ஒருவனை அசட்டை பண்ணி மற்றதை அண்டிக் கொள்வான், ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான் என்கிறார். இதுதான் நம் பிரச்சனையே. அதாவது கவனியுங்கள், நாம் இயேசுவை அண்டிக்கொள்ள வேண்டுமென்றால் உலகப் பொருளை அசட்டை செய்ய வேண்டும். உலகப் பொருளையும் மதித்து கொண்டே இயேசுவை அண்டிக்கொள்ள முடியாதுங்க. பணத்தையும் உலகப் பொருளையும் நேசித்தால் நாம் அதைத்தான் ஆராதிக்கிறோம், தேவனை அல்ல. உண்மையில் தேவனை பகைக்கிறோம். இதை மாற்ற முடியாது. தேவனை ஆராதிக்க வேண்டுமென்றால் உலகப் பொருளை நேசிப்பதை நிறுத்தி அவைகளை அசட்டை செய்ய வேண்டும் என்று தெளிவாக சொல்கிறார். நாம் ஏன் உலகப் பொருளை நேசிக்கிறோம் என்றால், அனுதினமும் நம்மை நெருக்கும் பல தேவைகள் தான் காரணம். நாளைக்கு என்ன செய்வோம் என்ற கவலையால் உலகப் பொருளை தேடி தேடி சேர்க்கிறோம். உங்கள் பிதா உங்களை பிழைப்பூட்டுவார் என்ற அடிப்படையான அறிவு கூட இல்லை. காக்காவையும் காட்டு புஷ்பங்களையும் பாருங்கள் என்கிறார் இயேசு. இவைகளை நன்றாக பிழைப்பூட்டுகிற, சிறப்பாக உடுத்து வைக்கிற பிதா உங்களை பிழைக்கச் செய்ய மாட்டாரா என்று கேட்கிறார். அதாவது நாம் நன்மையை தேடி ஓட வேண்டாம், நமக்கு தேவையான நன்மைகள் நம்மை தேடி வரும் என்பதே அவர் கணக்கு. என்னது? ஆமாம், இந்த கணக்கை போட்டு பாருங்கள். ஏன் நாம் ஏங்கி தவிக்கிறோம்? ஏன் சஞ்சலமும் தவிப்பும் அடைகிறோம்? ஏன் நிம்மதி இல்லை? இந்த கணக்கை அறியவில்லை. சகல நன்மையும் கிருபையும் நம்மை தேடி வரும். நாம் அதை தேடி ஓட வேண்டாம். வெட்டொன்று துண்டு இரண்டாக பேசுகிறார். ஆகையால் உலகப் பொருளை ஆராதிப்பதை நிறுத்துங்கள். அதை ஆராதிக்கிற வரை அவை எட்டா தூரமாக ஓடிக்கொண்டே இருக்கும். இதோ கிட்ட வருது, ஆனால் கிடைக்காது, ஓடிவிடும். காலம் முழுதும் நன்மையை தேடி ஓடி ஓடி களைத்து விட்டோம். நம்மை பிழைப்பூட்டுகிற பிதாவை மறந்தோம். ஆதாமை போல அவருடைய ஆட்சியின் கீழ் இருந்தால் நமக்கான நன்மைகள் அனைத்தும் நம் மடியில் போடப்படும். ஏற்ற சமயத்தில் காட்டு புஷ்பங்களை உடுத்து வைக்கிறவர் நம்மையும் உடுத்து வைப்பார். பறவைகளை போஷிக்கிறவர் நம்மையும் போஷிப்பார். இது நம் புத்திக்கு புரிவதில்லை. பொய் இல்லைங்க, வீண் ஜம்பம் பேசவில்லை நான். இதுதான் பரலோக ராஜ்யம். நமக்கு பிரியமானவைகளை அவர் செய்கிறது போல நாமும் அவருக்கு பிரியமாக அடங்கி அவர் சித்தம் செய்தால் போதும். இதைத்தான் நாம் தேட வேண்டும். பணத்தையும் புகழையும் அல்ல. அசராமல் இதை செய்தால் போதும். இவைகள் எல்லாம் நமக்கு கூட கொடுக்கப்படும். ஆமாம், கூட. பரலோகம் திறந்துதான் இருக்கிறது. அதற்குள் பிரவேசியாமல் உலகப் பொருளை நேசித்து அதையே ஆராதித்து கொண்டிருக்கிறோமே, யார் குற்றம்? நம் கண்கள் சரியாக பார்த்தால் எல்லாம் வெளிச்சமாக இருக்கும் இல்லையா? சரியாக பார்க்கவில்லை, என்ன செய்வது?